எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேணும் என்று சொல்லி நினைக்கிறேன் என்னன்னு சொல்லிச்சேன்னா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகம் ஒன்றுக்கு வந்து நான் போயிருந்தனேன் என்னன்னு சொல்லி சொன்ன நான் என்னுடைய பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக போயிருந்த இதே நேரம் பார்த்தோம்னு சொன்னோம் ஒரு அம்மாவும் வந்திருந்தவன் அங்க பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக இப்ப வந்து பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்கு நாங்க அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கல ஒரு சின்ன நடைமுறை இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா நான் அங்க வேலை செய்யக்கூடியவர்கள் அதாவது இந்த அதை ஃபார்மை வந்து நிரப்ப தெரிய இல்லையன்னு சொல்லி சொன்னா அங்க வேலை செய்கிறாக்கள் வந்து அதை தர மாட்டினோம் நாங்கள் வந்து நிரப்ப வேணும் சொன்னா வேறு யாரிட்டியும் கொடுத்து நிரப்ப அப்படி ஒரு முறையோண்டி இருக்குது yeah <laughs> இன்றைக்கு ஒரு அம்மா வந்திருந்தவா என்னோட அந்த அம்மா சொன்னா நிறைய தூரத்துல இருந்து வந்திருந்தவா அவ வந்து தனக்கான அந்த தன்னுடைய திருமண பதிவு பத்திரமும் திருமண சான்றிதழும் அதே மாதிரி பதிவு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக வந்திருந்தவா அப்படி வேற அவங்க எழுத படிக்க தெரியல அவ வந்து தன்னுடைய பிரபு சான்றிதழ் எல்லாத்தையும் அவங்க உள்ள காட்டி எனக்கு ஒரு ஃபோம் தாங்க அது வந்து ஃபோமை குடுக்கணும் அப்ப அந்த அம்மா சொல்றா எனக்கு எழுத படிக்க தெரியாது இது ஒரு நிரப்பித்தாங்க பிள்ளைன்னு சொல்லி கேக்குறா உங்களை நிரப்பித்த எங்களுக்கு சம்பளம் தெரியலையம் நாங்கள் உங்க இந்த வேலை பாக்குறதுக்கு தான் எங்களுக்கு சம்பளம் இழப்பு தரதுக்கு எங்களுக்கு சம்பளம் இல்ல ஒன் மணி ஆர்டியும் கொடுத்து இழப்பு இழப்பு தெரியாடியே பாருங்க வேற யாரையும் கூட தெரியாத உங்களுக்கு சொல்லி அந்த அம்மா வந்து பேசின அங்க குறைஞ்சது வந்து நாங்க ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல நின்றனாங்க அந்த அம்மாவுக்கு எல்லாருக்கும் முன்னாலேயும் பேசுறதுக்கு சரியான ஒரு மன வருத்தம் ஆகிட்டு முகம் வந்து சரியா சுருங்கி போயிட்டு நாங்க நாங்க அந்த நேரத்துல அந்த அம்மா எங்கள்கிட்ட எப்படி நிரப்பி தாங்கும்னு சொல்லி கேட்கிறேன்னு தெரியாம வந்து எங்களை எல்லாரையுமே வந்து பாக்குறா சரியாம தாங்கும் நான் நிரப்பி தாருன்னு சொல்லி நான் அந்த போன் வாங்கின நேரம் இன்னும் ஒரு ஆளும் வந்து அங்க இருந்த ஒருவரும் வந்து நானும் நிரப்பி தரந்தாங்க சொல்ல இல்ல பிள்ளை நிரப்பி தருதாமு சொல்லி பிறகு நான் அந்த போம ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இங்க தானமா நீங்க காசு கொடுக்கணும் நீங்க உங்களுக்கு போம் தருவீங்கன்னு வாங்குங்கன்னு சொல்லி எந்த போம் வந்து வந்ததுமே நான் வந்து வந்துட்டேன் இந்த விஷயத்துல வந்து எத்தனை பேர் இது சரி நினைக்கிறீங்களே என்னென்னு சொல்லி சொன்னா அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்ற வந்து மக்களுக்கு வந்து கடமை செய்யறதுக்காக அதாவது மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் அந்த ஒரு பணி ஒன்று இருக்குது ஆனால் இங்க இருக்கிற நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால் தாங்கள் ஏதோ கடவுள் மாதிரியும் தங்களிட்ட வந்து அந்த ஒரு தேவைக்காக வருகின்றவர்கள் வந்து தங்கள்கிட்ட ஏதோ யாசகம் வாங்க வார மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கு நான் பொதுவாக எல்லாரையும் சொல்லல குறிப்பா நான் ஒரு சிலரை மட்டும்தான் சொல்லியிருக்கேன் இரண்டா நானும் நிறைய இடங்கள்ல இப்படியான பேரை பாத்து அதாவது வந்து அநேகமா வைத்தியசாலைகளுக்கு போனாலும் சரி இப்படியான போது அரசாங்க நிறுவனங்களுக்கு போனாலும் சரி மக்களும் மக்களாவே மதிக்கிறது இல்லை ஏதோ அவர்கள்ட்ட யாசகம் வாங்க வாங்க மாதிரி தான் மதிக்கிறது அந்த அம்மாவுக்கு அந்த பதினஞ்சு பேருக்கு முன்னால் ஏற்பட்டு ஒரு அவமானம் அவர் எவ்வளவு ஒரு மனவெடுவா இருக்கும் ஜோசிச்சு பாருங்க இதுவே எங்களுடைய அம்மா அப்பாவோ உங்களுடைய அம்மா அப்பாவோ இதை பார்த்து கொண்டிருக்கிற யாருடைய அம்மா அப்பாவோ எல்லாருக்கும் எழுத படிக்க இல்லை தானே யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இப்படியான அவமானங்களை சந்திச்சிருக்கேன்

நீங்க அதை சொல்லுறதுக்கு சொல்லி ஒரு முறை இருக்குதானே இல்லையோ அதை விட்டுட்டு நீங்க வந்து அவர்களை ஒரு பொது வாக்களுக்கு முன்னால ஒரு பொது இடத்துல இப்படி வச்சு நீங்க அவமானப்படுத்துறது எவ்வளவு தூரம் சரி நீங்களே யோசிச்சு பாருங்க சரியான மனக்குமுறை இப்ப நான் வந்து அதே கையோட தான் நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்றேன் என்று சொன்ன சொன்னா இந்த விஷயம் வந்து நான் சொல்ல வேணும்னு சொல்லி ஏன்டா மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் ஆதங்கமா இருந்தது இது எங்கட அம்மாவுக்கு நடந்தா இல்லையனு சொன்னா எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு நடந்தா எனக்கு நெருக்கமானவைக்கு நடந்தா நான் சும்மா இருப்பேனா இல்லதானே ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்து எனக்கு சரியான கஷ்டமா இருந்தது அஹ் அதுக்காக தான் பதிவு பதிவென் பார்த்து கொண்டிருக்கிறேன் நீங்க வந்து தயவு செய்து அஹ் இப்படியான செயல்பாடுகளை வந்து செய்யாத இங்கோன்னு கேட்டுக்கொள்றேன் அஹ் என்னென்னு சொல்லி சொன்னா அவர்களும் யாரோ ஒருத்தருக்கு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இல்லையோ மனிதர்களா மனிதர்களா மதியமோ என்னென்னா நாங்களும் மனிதர்கள் தானே